போட்டித் தேர்வுகளில் பிரித்தெழுதல் என்கிற வினா கொடுக்கப்படுகிறது. மிக எளிமையானதாக அது இருக்கும் என்று நாம் நம்ப முடியாது. மிகுந்த அக்கறையோடும் மிகுந்த கவனத்தோடும் தான் அதை நாம் பிரிக்க வேண்டும். முதலில் பெற்ற என்ற வார்த்தையை பிரிக்கலாம். பெற்ற அப்படிங்கிறது பெரு ஆவா, பெற்று ஆவா, பெற்ற கூட்டல் ஆவா, பெரு கூட்டல் ஆவான்னா பெரு கூட்டல் ஆ என்பதுதான் சரி. ஏன்னா பெரு என்பதுதான் பகுதி. அந்த பகுதி வந்து இரட்டித்து பெற்று என்று இறந்த காலத்தை காட்டும். எனவே பெரு கூட்டல் ஆய் தான் பெற்றன்னு வரும். அதே போல் கையால் தரை அடித்து, இதை படிக்கிற போது கையால் தரை அடித்துன்னு படிக்கும்போது கையால் தரை அடித்தா, கையால் தரை அடித்தா, கையால் தரை அடித்தா, கையால் தரை அடித்தா அப்படின்னா ஈ தான் சரியான விடை, கையால் தரை அடித்து. அதுபோல் அரியினோடு அரி அப்படின்னா அது சரியாக நம்ம என்ன பண்ணோம்னா அரியின் ஓடு அரி அப்படின்னும் பிரிக்கலாம், அரியின் ஓடு அரி என்றும் நம்ம பிரிக்கலாம். பறையெல்லாம் பிரிக்க முடியாது. ஆனால் பிரித்ததில் மட்டும் என்ன பண்ணணும்னா 3 பிரிவுக்கு மேலே பிரிக்கக்கூடாது. 3 பிரிவுக்கு மேலே பிரித்தோம் அப்படின்னா அது பிரித்தது இல்லை, அது பகுபத உறுப்பிலக்கணம் மாறும். எனவே 3 கடைசியில் இருக்கக்கூடிய அரியின் ஓடு அரி என்பதுதான் சரி. அடுத்து காமுறுவர் அப்படிங்கிறது கூட காமுறு இவ் அர், காமுறு என்பதுதான் பகுதி கட்டளையாக இருக்கிறது போல் இதை பிரிக்கணும். ஆனால் பிரித்ததுக்கு தான் பகுபத உறுப்பினர்களும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் காமுறுவர் அல்லது காமுறு இவ் அர் அப்படின்னு பிரிக்கணும். அதே போல் வல்லுகிர், உகிர் அப்படின்னா நகம்னு அர்த்தம். வல்லுகிர் அப்படின்னா வலிமையான நகம்னு அர்த்தம். இங்கே நல்லா புரிஞ்சிக்கணும். இல்லு வந்து என்னாக மாறும் என்று நம்முடைய புணர்ச்சி விதிப்படி வல் கூட்டல் உகிர் வன்மை உகிர்னு பிரிச்சக்கூடாது. பொருளை எடுத்துங்க, வலிமையான உயிர். அப்போ வலிமையான அப்படிங்கிறது வன்மைன்னு அர்த்தம். வன்மை அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். எனவே இதுதான் சரியான ஆன்சர். நன்றி, வணக்கம்.